கால புருஷ சக்கரத்தில் கடைசி ராசியாக வளம் பெறக்கூடிய மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நம்மளுடைய அதிபதி குரு பகவான். இவருடைய கடைக்கண் பார்வை இருந்தால் கூட போதும், ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவருடைய பார்வை எதுக்கானதுன்னா குறிப்பாக தனவிருத்திக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் இல்லையா? ஆனால் இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிற்காதுங்க. குறிப்பிட்ட ரெண்டு விஷயத்திற்காகவும் இவருடைய பார்வை இருந்தால் ஒட்டுமொத்த ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல காலம் பிறக்குங்க. ஸோ இவர் அதிபதியாக இருக்க நம்ம இவர் அதிபதியாக வச்சுருக்க மீன ராசிக்கு அப்போ எப்போவுமே அதிர்ஷ்டசாலிங்களா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீட்டை அழகழகாக பார்த்து பார்த்து கொட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களோட வீடு போய் பார்த்தோம் அப்படின்னா குடிசை வீடாகவும் மழை பேஞ்சு ஒழுகிற மாதிரியும் இருக்கும். ஓட்ட வீடுனே சொல்லலாங்க. அதாவது நம்முடைய உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படும். நம்மளால் மற்றவங்க நல்லா இருப்பாங்க, நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்திற்கு பெருசாக எந்த ஒரு இடத்துலையுமே உதவிகள் கிடைச்சதில்லை. ஸோ மீனம் அப்படின்னாவே அப்போ கஷ்டத்திலேயே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்க அதுவும் இல்லைங்க. ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீன ராசி எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையுமே வந்து ஒதுக்கி வைக்க மாட்டீங்க. தன்னுடைய உழைப்பால் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக தன்னோட தேவைகளை யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது, யார்கிட்டேயுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியான மனம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணம் மீனத்திற்கு இப்போ நேரங்காலம் எப்படி இருக்குது? நிச்சயமாக சொல்லணும்னா சாதகமே இல்லைங்க. தினம் தினம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா? ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினமே மீனராசிக்கு இருக்குது. அந்த வகையில் சனி பகவானினுடைய இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு வாய்ப்பாக அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு நிறைய இடத்துல உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு அப்படியே உள்டானே வச்சுக்கோங்களேன். அதில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஒருத்தன் வந்து சதா நேரமும் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு வாழ்ந்துட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு, ஃபுல்லாக எல்லாம் மறந்து போச்சு. அப்போ என்ன செய்வான்? எதுவுமே பண்ண மாட்டான். ஒன்று அமைதியாக போவான், இல்லை என்ன செய்வான், நம்மக்கிட்ட நட்பாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக மாற போகிறாருங்க. நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு மாற்றம் உண்டாகுமா, ஏற்றம் வருதா, அதில் என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இந்த காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னே சொல்லலாங்க. எப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சுப பலன்களாக நடக்க போகுது. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டுங்க. குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரம் ரீதியாக சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்பட போகுது. எதெல்லாம் பிரச்சனை குடும்பத்தில், எதெல்லாம் பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு எதை சொன்னாலும் சரி, அதில் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்குங்க. இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேண்டுவோம், கடவுள்கிட்ட எப்படியாவது நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். இனி இவரால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு உங்கள் வேலையில் ஈடுபட போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, சொந்தக்காரர்களுக்கும் சரி, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்கும். மனநிறைவை அடைய போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளில் தைரியத்தோடு ஈடுபட போகிறீங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிப்படுத்தி வெற்றியும் பெற போகிறீங்க. பழைய கடன்கள் எல்லாம் வசூலாக போகுது. இதோட மீன ராசிக்காரர்களினுடைய எதிரிகள் எல்லாமே பலம் இல்லாமல் போவாங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனையில் தெளிவு உண்டாக போகுதுங்க. வாழ்க்கையில் உடன்பிறப்புகள் வழியில், நண்பர்கள் வழியில் நன்மைகளை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆசைகளை உருவாக்குங்க. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு ஏற்படுது. புத்திசாலிகளோட நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு பலம் கூடும். மன உறுதி உண்டாகுது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வியாபாரம் வந்து சூடு பிடிக்குங்க. தூர தேசத்திலிருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கேட்க போகிறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க எல்லாமே இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான்ப்பா உன்னை பற்றி பேசுனது, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றமாக பேசுவாங்க, உங்களை பாராட்டி பேசுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முழுவதுமாகவே நீங்குதுங்க. குறைந்த அளவு முதலீட்டில் கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி செயல் வடிவம் கொடுக்க போகிறீங்க. எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகளே ஏற்படாதுங்க. உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது வந்து முழுசாக குணமாக போகுது. இந்த வீண் கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்து கூட விடுபட போகிறீங்க. வெளியில் கொடுத்திருந்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. போன இடத்துல எல்லாமே பிரச்சனை இருந்த உங்களுக்கு இனி போகிற இடம் எல்லாமே சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல் சிலருக்கு வந்து நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடியேற போகிறீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. களவு போன பொருள்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு பிடிமானம் இருக்கும். எதை நினச்சாலும் சரி அது மழை மழைன்னு நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயம் விலகி மகிழ்ச்சிகரமான செய்திகளை உங்கள் காதால் கேட்க போகிறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. ஆனால் மேலதிகாரிகள் தான் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பழக்க வழக்கமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க என்னதான் உங்ககிட்ட அன்பாகவும் பண்பாகவும் பழகினாலும் அவங்களுடைய கர்வத்தில் கட்டாயம் இருப்பாங்க. பார்த்து உஷாராக இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அது கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னதான் போட்டி இருந்தாலும் பொறாமை இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு அதை அழகாக சமாளிக்க போகிறீங்க. சமயோகித புத்தியினால் பிரச்சனையிலிருந்து ஈஸியாக தப்பிச்சுக்க போகிறீங்க. புதிய கஸ்டமர்ஸ் வந்து தேடி பிடிப்பீங்க. புதிய சந்தை நிலவரங்களை நாடி போவீங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் இருக்காது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை சார்ந்த கட்சிகளில் தொண்டர்களுக்கும் சரி நெருக்கமாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்டுகளை பெற போகிறீங்க. கௌரவம் உயரப்போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயரப்போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுதுங்க. கலைத்துறையில் படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இன்பகரமான செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. கணவர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவரோட உறவுக்காரர்கள்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வெற்றி வாகை சூட போகிறீங்க.
ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயரப்போகுது. உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஸோ ஒட்டு மொத்தமாக மீன ராசிக்காரர்களே, எந்த அளவிற்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாரோ, எதெல்லாம் நினச்சி நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக ஈஸியாக முடிஞ்சு போக போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அத்தனையுமே வரப்போகுது. எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீங்கள் பயப்பட்டே கொண்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி உடன்பிறப்புகளை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகள் கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். உறவுக்காரர்கள் கிட்ட நிதானமாக நடந்துக்கோங்க. பிள்ளை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்கள் கனவுகள் நனவாக போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே உடல் பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கணும்.
உலகெங்கும் உள்ள மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருக்கீங்களோ இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய போகுதுங்க. என்னம்மா அப்படின்னு தானே கேட்குறீங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மீன ராசிக்காரங்க கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இதை உணர்ந்தவங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக எடை போற்றாதீங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தால் கூட அது ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும் எல்லாத்தையுமே அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. அதி புத்திசாலிங்க. மீன ராசி மாதிரி இவங்களுடைய தேடல் வந்து எப்பவுமே நகர்ந்துக்கிட்டே இருக்குங்க. தேடி தேடி படிக்கக்கூடியவங்க, தேடி தேடி நிறைய விஷயத்தை கற்றுக்கக்கூடியவங்க, நிறைய தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. கௌரவத்துக்கு ஒரு குறைச்சல்னா அது எப்பேற்பட்ட விலை கொடுத்தாவது கௌரவத்தை காப்பாற்றணும்னு பாடுபடுவீங்க. இவங்களுக்கு சொல்லுதான் ரொம்ப முக்கியம். சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. இவங்கக்கிட்ட ஒரு வாக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நடந்துருச்சுன்னே நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு 10 நல்ல விஷயங்கள், டாப் லெவல் விஷயங்கள் சொல்ல போகிறேங்க. ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் நீங்கள் பட்ட காயங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் அப்படியே மாற்றமாக வரப்போகுதுங்க. ரொம்ப அருமையான காலகட்டம்னே சொல்லலாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நல்ல காலத்துலேயும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க. மீன ராசிக்கு எவ்வளவு துடிச்சு துடிச்சு வாழ்க்கை வெறுத்து போய் இருந்தீங்களோ அப்படிப்பட்ட நிலை அப்படியே மாறப்போகுதுங்க. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவித்து வாழ போகிறீங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. கடின உழைப்பால் சாதிச்ச நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், மன போராட்டங்கள் குறைஞ்சு போகுங்க. மனசில் சந்தோஷம் கூடிக்கொள்ளும். மூணாவது விஷயம், சமயோகித பேச்சால் தடைப்பட்ட வேலைகளை கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. நாலாவது விஷயம், நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அஞ்சாவது விஷயம், பழைய கடன்கள் எல்லாமே இப்போ சுத்தமாக பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிருவீங்க. ஆறாவது விஷயம், தள்ளி போன திருமணம் இப்போ கை கூடி வரப்போகுதுங்க. ஏழாவது விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்க போராட்டம் நீங்கி முழுமையான அந்யோன்யமோடு வாழ போகிறீங்க. எட்டாவது, மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு, அதாவது குழந்தை பாக்கியம் இந்த காலத்தில் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒன்பதாவது, ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. பத்தாவது, சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகமாக வளம் வர போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிற உணர்ந்து நல்லவங்களை பக்கத்துலேயும் கெட்டவங்களை தூரத்துலேயும் தள்ளி வைக்க போகிறீங்க. மேலும் வேற்று மதம் சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருக்கவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதுங்க. 10 விஷயம் மட்டும்தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. 10 விஷயங்கிறத நான் பேச்சுக்கு தாங்க சொன்னேன். சொல்லப்போனால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போகுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் நிற்கக்கூடிய குருவினால் புதிய முயற்சிகள் எல்லாமே கடகடன்னு நடக்க போகுதுங்க. ஒரே நேரத்தில் 2-3 வேலையை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. உங்களை தேடி பணவரவு அப்படிங்கிறது தாறுமாறாக வருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. சரியாகாத விஷயம் எல்லாமே இப்போ சரியாகும். இந்த காலகட்டம் முழுக்கவே வருமானம் பெருகும். ஆன்மீகவாதிகள் சித்தர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும். எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாளாக கெட்ட பேர் மட்டும்தாங்க மிச்சமாயிருக்கும்.
இப்போவும் நீங்கள் நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். கெட்டது நினைக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. உங்களை பற்றின வதந்திகள் எல்லாமே மறைஞ்சு போகுங்க. கடந்த காலத்தில் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வீண் விரயம், விரக்தி, ஏமாற்றம், காரியத்தில் தடை, எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர். இப்படி தாங்க உங்கள் வாழ்க்கை 0% வாழ்க்கை நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ 100க்கு 100% மீன ராசிக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமோகமாக மாறப்போகுதுங்க. பேரு, புகழ், பட்டம்னு சொல்லி கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் உங்களை யாராவது வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறாங்க, வீண் புகழ்ச்சிக்கு வந்துட்டு ஆளாக்குறாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நினச்சி மயங்கிடாதீங்க. உங்களை திட்டுறவனை நம்பலாம், ஆனால் உங்களை வந்து தூக்கி வச்சு பேசுகிறவனை சுத்தமாக நம்பிடாதீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல வளர்ச்சி இருக்கும், அதிகமான லாபத்தை பார்ப்பீங்க. அதுவும் கூட்டு தொழில் செய்கிறவங்க எல்லாம் உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இத்தனை நாளாக வந்துட்டு குறைச்சி கொடுத்துருப்பாங்க. அது இது என்ன அது என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நீ என்ன வேணால் பண்ணு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு என்ன பணம் வேணுமா நான் போட்டு விடுறேன் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஸோ லாபத்தை கூட அவங்க வந்து கேட்காம இருப்பாங்க. நீ கொடுக்காம விட்டுருவியா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக பேசுவாங்க. திருப்தியாக இருக்க போகுது. அயல்நாட்டு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க. அடுத்தது உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு எல்லார் முன்னாடியும் எல்லா வேலையும் நீங்கள் தான் இழுத்து போட்டுட்டு செஞ்சுருப்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குனே ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுதுங்க. பழைய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு நீங்க போகுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுவீங்க. அதே மாதிரி ஒரு கோப்புகள், அதாவது ஒரு ஃபைலை கையாளும் போது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கையாளுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. நான் முன்னாடியே சொன்னதான், ஒரு கூட்டம் வந்து உங்களை எப்படியாவது திரும்ப திரும்ப காயப்படுத்தணும் அப்படின்னு சுற்றிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அலுவலக சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அமைதியை கொடுக்குங்க. இருந்தாலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சிடாதீங்க. எப்போவுமே வந்துட்டு அலர்ட்டாக இருங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வேகத்தை அதிகப்படுத்துங்க. செயல்பாடுகளில் நிதானத்தை கடைப்பிடிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகரீஸ்வரரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் வந்து உண்டாகுங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய விபசித்த முனிவரின் பாதத்தில் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க.
வேப்பமர கன்றுகளை நட்டு அதை வந்து பராமரிச்சுட்டு வாங்க. இதோடு சேர்ந்து ஆதரவற்ற பெண் பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. விருட்சம் கிடைக்குங்க. சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கை இந்த பரிகாரத்தினால உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். புரட்டாதி நட்சத்திரம் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குருவினோட பார்வையினால் நினச்ச வேலை எல்லாமே நடக்குங்க. அவங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அதிசயத்தக்க வழக்கையில் உங்கள் வாழ்க்கையில் வந்து மாற்றம் நடக்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. இந்த சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைகளை நீக்கி கொடுக்குறாரு. வாழ்க்கையில் உயர்வை கொடுக்குறாரு. குடும்பத்தில் நிம்மதியை உருவாக்குறாரு. வருமானம் உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வரவு அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்தது ராகுவுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு அமையிறதுனால தடைகள் நீங்குது. பணியிடங்களில் நல்ல ஒரு அமைதியான சூழல் வந்து கிடைக்குங்க. சோதனைகள் மறையும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை மறையுது. உடல் பாதிப்புகள் விலகுது. நட்பால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது. குடும்பத்தில் நெருக்கடிகள், வீணலைச்சல் எல்லாமே மறையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை பலன்கள் எல்லாமே இனி இல்லை. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுது. எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க.
குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு ஒற்றுமை உண்டாகுது. உடல் ஆரோக்கியம் எல்லாமே சீராகுது. உங்களுடைய செல்வாக்கும் உயர்ந்து நிற்க போகுது. அடுத்தது குருவுடைய சஞ்சாரம். இவரால் முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவீங்க. வேலை வாய்ப்பு அமையும். தொழில் தொடங்குவீங்க. திருமண பாக்கியமும் இருக்குது. குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சொந்தமாக வீடு வாங்குவீங்க. வீடு கட்டுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு மீன ராசிக்காரர்கள்.